வணக்கம் திருப்பதி சார்.
வணக்கம் திரு புரட்சி ஆனந்த் சார், எப்படி இருக்கீங்க?
ஓகேவா? நல்லா இருக்கேன் சார். உங்களுடைய அரசியல் பணி, அது அல்லாத உங்களுடைய அ சமூக பணி மற்றும் அந்த அ கல்வி ப கல்வி பணி இது எல்லாமே எப்படி சார் போய்க்கிட்டு இருக்கு?
ஓகே சார், மிக சிறப்பா போயிட்டு இருக்கு. ஆஹ் மறைந்த தெய்வம் கேப்டன் அவர்களுடைய ஆசீர்வாதத்தோடு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி அன்னியார் அவர்களுடைய வாழ்த்துக்களுடன் மிக சிறப்பான முறையில் கடந்த இருபது ஆண்டுகளாக சமூக பணியிலும் கல்வி பணியிலும் அரசியல் பயணத்திலும் வந்து சிறப்பான முறையில வந்து மக்களுக்கான வந்து சேவையை வந்து செய்து கொண்டிருக்கிறோம். கேப்டன் அவர்கள் வந்து இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே என்ற கேப்டன் அவர்களின் தாரக மந்திரப்படி நம்மால் முடிந்த உதவிகளை நம்ம செய்து வந்து வரோம் சார். கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் வந்து கல்வி கடவுள் என்றால் கேப்டன் அவர்கள் வந்து அன்னதான கடவுள் சார்.
ம்.
ஆகையால வந்து பாத்தீங்கன்னா நம்மால முடிந்த வந்து உதவிகளை வந்து நம்ம செஞ்சுட்டு வரோம் சார். கல்வியிலே ஆகட்டும் மற்ற எல்லா உதவிகளும் வந்து நம்ம வந்து செஞ்சுட்டு வரோம்
அதான் சார், அது அடிக்கடி உங்கள நான் வந்து டிவி விவாதங்கள் அது இதுல பார்க்கிறேன். ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய இந்த அ சேவைகளுக்கு ம ரொம்ப சந்தோஷம். இப்ப வந்து உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கலாம்னு இருக்கேன் சார். இன்றைய அரசியல் கள நிலவரத்தில் அந்நியாரின் செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு நீங்க கொஞ்சம் சொல்லுங்க சார்.
சார். கேப்டன் வந்து அவர் உயிரோட இருக்கும்போது சென்னை திருவேற்காடுல வந்து புரட்சி அன்னியார், இன்று வந்து கழகத்தினுடைய காவல் தெய்வம் கழக பொதுச் செயலாளர் புரட்சி அன்னியார் அவர்கள் அவர் வந்து பொதுச் செயலாளர்களா வந்து பாத்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு அவர்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் தமிழ்நாடு முழுவதும் வந்து எல்லா மாவட்டங்களிலும் அங்க என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனைகளுக்கு வந்து முன்னுரிமை கொடுத்து தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய ஒரு பெண் ஆளுமை தலைவியாக வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான முறையில வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா உடல்நிலை சரியில்லாத போதும் அவரை வந்து பாத்துக்கிறதுல ஆகட்டும், குடும்பத்தை பாத்துக்காகட்டும், இப்ப வந்து நம்ம கழகத்தை வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான முறையில கட்டமைத்து அதுக்கான திட்டமிடலுடன் மக்கள் பிரச்சனைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாடு முழுக்க உள்ள அனைத்து மாவட்டங்களும் என்னென்ன பிரச்சனை நிலவுதோ அதை வந்து அங்க இருக்கிற மாவட்ட செயலாளர்கிட்ட, அங்க இருக்கிற வந்து மாநில நிர்வாகிங்க, ஆஹ் தொண்டர்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேட்டறிகிறாங்க. அங்க அந்தந்த மாவட்டத்தினர் நேரடியா வந்து களத்துக்கு போறாங்க சார்.
இப்ப தொடர்ந்து இந்த தேமுதிகவின் மீது அர்த்தமற்ற ஒரு விமர்சனத்துல வந்து விமர்சனத்த வைக்கிறாங்க. அதாவது வ- எப்படி சொல்லிக்கிறாங்க அப்படின்னாக்கா, அரசியல் விமர்சகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மிக தனிப்பட்ட தனிநபர் தாக்குதல்ல ஈடுபடுறாங்க. அத பத்தின கருத்து, உங்களுடைய கருத்து என்ன சார்?
சார், இப்ப தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா கர்மவீரர் காமராஜர் ஐயா அவர்களுக்கு பிறகு தொலைநோக்கு திட்டங்களை வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு கட்சி ஆரம்பித்தவர் வந்து மதுரை மாநாட்டுல வந்து அஹ் இருபத்தைந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட வந்து தொண்டர்களை திரட்டி ஆஹ் தெய்வத்துடனும் மக்களுடனும் வந்து பாத்தீங்கன்னா அவங்கள நம்பி வந்து கட்சி ஆரம்பிச்சாரு. திமுக அதிமுக இரண்டு கட்சிகளுக்கும் மாற்றாக மிகப்பெரிய ஒரு இந்த ஆளுமை மிக்க தலைவர்கள் வந்து கலைஞரும் ஜெயலலிதாவுக்கும் மிக ஒரு ஆஹ் ஒரு சிம்ம சொப்பனமா வந்து விளங்கினாரு. அதை வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல தேர்தலிலே வந்து தனித்து நின்று விருத்தாச்சலத்துல வந்து தனித்து நின்று வெற்றி பெற்றாரு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா எட்டரை பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கினாரு. அதை தொடர்ந்து வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பத்தரை பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கினாரு. கடந்த அறுபத்தி ஐந்து ஆண்டுகள்ல வந்து ஒரு திமுக அதிமுக கட்சிகளுக்கு மாற்றாக புதுசா கட்சி ஆரம்பிச்சு இரட்டை இலக்கத்துல வந்து ஓட்டு வாங்கினவர் வந்து கேப்டன் தான் சார். ஒரே ஒரு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் சொல்லுவாங்க. அவர் நடிகர் சங்க தலைவரா இருந்த போதே வந்து அந்த கடன் எல்லாம் அடைச்சு ஆஹ் அந்த ஆஹ் இது நடிகர் சங்க கட்டடத்தை மீட்டெடுத்து ஒரு கோடி ரூபாய்க்கு மேல வந்து இருப்பு வைத்தவர் சார். அதனால வந்து பாத்தீங்கன்னா மிக ஒரு சிறப்பான வந்து ஒரு ஆஹ் தலைவருடைய வழியில வந்து அவரு சிறப்பா போயிட்டு இருக்கு. அவர் வந்து அது மட்டும் இல்லாம வந்து ஆஹ் இந்த இந்தியாவுல வந்து எங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து அது கார்கள் நிதியாகட்டும், வந்து கும்பகோணம் தீ விபத்தாகட்டும், ஒரு ஒரிசால வந்து புயல் பூகம்பம், எங்க அது வந்து உலகத்துல எந்த தமிழர்கள் வந்து பாதிக்கப்பட்டாலும் அங்க வந்து குரல் கொடுப்பாரு. சமீபத்துல நான் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆஹ் ஒரு இது மிகப்பெரிய ஒரு இதா இருந்தது சார். மனசுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருந்தது. என்னன்னா அவர் வந்து இறந்த போது வந்து பாத்தீங்கன்னா மதுரை திருமங்கலத்துல வந்து நரிக்குறவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஏழு ஏக்கரா வந்து லேண்டு சார். அந்த லேண்டை வந்து வாங்கினது வந்து பாத்தீங்கன்னா நம்ம பொதுச் செயலாளர் கூட அவங்களுக்கு வந்து அந்த மனைவிக்கு, அதாவது வந்து ஒரு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் கூட வந்து அந்த லேண்ட் வாங்கினது அந்த பொதுமக்களுக்கு கொடுத்தது, அந்த கொடுத்தது குடும்பத்துக்கே தெரியாம நிறைய வந்து எவ்வளவு செஞ்சிருக்காரு சார். அவர் தலைவர் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு பண்ணிருக்காரு. அது போன்ற வந்து ஒரு தமிழ்நாட்டுல ஒரு காமராஜருக்கு பின்னாடி வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல மக்களால் வந்து பெரிதும் நேசிக்கப்பட்ட ஒரு தலைவர் சார். ஏன்னா வந்து எவ்வளோ வந்து ஆட்சி அதிகாரத்துல இருந்து வந்து இன்னைக்கு கலைஞரோ ஜெயலலிதாலோ எம்ஜிஆரோ வந்து பார்த்தோன்னா இறந்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்து ஒரு காமராஜருக்கு பின்னாடி இன்னைக்கு வந்து கிராமத்துல இருக்கிற வந்து மக்கள்லாம் வந்து பேசப்படக்கூடிய ஒரு தலைவரா வந்து பாத்தீங்கன்னா கேப்டன் தான் இருக்காரு. ஏன்னா காமராஜர் கல்வி கடவுள்னா கேப்டன் வந்து அன்னதான கடவுள். ஏன்னா இப்ப வந்து கோயம்பேட்டுல அஹ் மக்கள் வராங்க சார், தினந்தோறும் வந்து ஒரு இரண்டாயிரத்துல இருந்து ஐயாயிரம் பேர் வராங்க. அங்க வந்து அவர்கிட்ட வந்து ஆசீர்வாதம் பெற்று அன்னதானத்தை வாங்கி அதை சாப்பிட்டு அவ்வளவு ஒரு மகிழ்ச்சி அந்த இடத்துல வந்து ஒரு தெய்வத்தினுடைய ஒரு ஆசையை பெற்று செல்கிறார்கள் சார். அதனால வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு இது வந்து தேமுதிகவுக்கு இருக்கு, நல்ல நேம் இருக்கு சார். மற்ற கட்சி வந்து பாத்தீங்கன்னா தொண்டர் நிர்வாகி தான் சார் வந்து அந்த கட்சிக்கு வந்து ஒரு ஓட்டு பலமா இருப்பான். ஆனா இன்னி இன்றைய காலகட்டத்துல தேமுதிகவுக்கு தொண்டர்கள், நிர்வாகிகள், பொதுமக்கள் கிட்ட ஒரு நல்ல நேம் இருக்கு சார். ஏன்னா நல்ல ஒரு மனிதருடைய கட்சி.
நல்ல நேம் இருக்கு.
அவர் உயிரோட இருக்கிற போது
இல்ல நல்ல நேம் இருக்கு. ஆனா அந்த அமஸ் அரசியல் விமர்சகர்கள் கடுமையான விமர்சனத்துல வைக்கிறாங்களே, தனிநபர் தாக்குதல் பண்றாங்களா அந்நியார் மீது.
சொல்லுங்க சார். அதுதான் சார் சார் அதாவது கேப்டன் உயிரோட இருக்கிற போது வந்து பாத்தீங்கன்னா நல்லவர்களை தீயவர்களாகவும் வந்து தீயவர்களை நல்லவர்களாகவும் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு மீம்ஸ் எல்லாம் போட்டு பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு எவ்வளவு பழைய பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு, எல்லாம் இருக்கு. அதுக்கு குரல் கொடுக்கறதுக்கோ அதுக்கு வந்து இந்த பத்திரிகைகள் வந்து பாத்தீங்கன்னா முன் வரதில்ல. அதை பத்தி எதுவும் பேசுறதே கிடையாது சார். எவ்வளவு வந்து இளைஞர் மாணவர் சமுதாயம் பாதிக்கப்படுது, எவ்வளவு கஞ்சா, மது கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருள், டாஸ்மாக் கடையெல்லாம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அதிகாரிகள் எல்லாம் தெரியும் வந்து இயங்குது. ஆனா அதை பத்தி எடுத்து போட மாட்டேங்கிறாங்க. இப்ப நீங்க இந்த விமர்சகர் என்ற போர்வுல நேத்து கூட பாத்தீங்கன்னா வந்து சென்னை கோயம்பேடு தலைமை கழகத்துல வந்து வேட்பு மனு வாங்குற போது கூட்டம் வரலன்னாங்க. அவரு ஏழு மணிக்கு எட்டு மணிக்கு வந்து போட்டோ எடுத்து அதை போடுறாரு. ஏன்னா நம்ம உங்களுக்கு ஒண்ணு தெரியும் சார், கே கேப்டனுடைய கட்சி வந்து பாத்தீங்கன்னா வந்து தெய்வத்தை வந்து நம்புவாங்க. ஏன்னா வந்து ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு கட்சி. அது வந்து இந்த நல்ல நேரம் கெட்ட நேரம்லாம் பார்ப்பாங்க, அஷ்டமி நவமிலாம். அதனால வந்து அன்னைக்கு மக்கள் வந்து அதை தான் வந்து கேப்டன் எவ்வளவோ வந்து அந்நியாருடைய வழியில எல்லாம் பயணிக்கக்கூடிய ஆளுங்க வந்து நே நல்ல நேரம் கெட்ட நேரம்லாம் பார்ப்பாங்க. இப்ப நம்ம வந்து கோயிலுக்கு போறது நல்ல நேரம் கெட்ட நேரம்லாம் பார்த்தானே சார் போவோம். அது மாதிரி வந்து வேட்புமனு வாங்குற போது கூட வந்து நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்ப்பாங்களா இல்லையா? அது மற்ற கட்சிகளுக்கு இல்லாம இருக்கலாம். நம்ம வந்து கட்சியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல நேரம் கெட்ட நேரம்லாம் எல்லாம் பார்ப்பாங்க சார். மனிதர்களை மனிதர்களா வந்து மதிப்பாங்க, நேர காலத்தை பார்ப்பாங்க. இப்ப கூட்டம் வந்து இல்லைன்னு சொல்றாங்க. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து என்ன மாதிரியான கூட்டம், கடந்த இரண்டு நாளா கூட்டம் இருந்துச்சு. அதை பத்தி யாரும் எடுத்து போடல. ஏன்னா தேமுதிக வந்து விமர்சனம் பண்ணாதான் சார் அவங்களால அதை பிழைப்பு நடத்த முடியுமா என்னன்னு தெரியல. அது இது பத்திரிகை மீடியாக்கள் அது வந்து ஒரு அந்த தூண்கள்லாம் சொல்றாங்க. எந்த தூண்கள்லாம் ஒண்ணும் இல்லை, நடுநிலையா வந்து மக்களுடைய நம்பிக்கை பெறணும், நல்ல செய்திகளை போடணும். அப்படி அப்படி போடுறதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு வந்து கூட்டம் எங்க தெரியுமா சார் இருக்கும்? மதுக்கடைகள் தான் இருக்கும். இருபத்தி நான்கு மணி நேரமா எங்களுடைய மதுக்கடைகள் தான் கூட்டம் இருக்கும். அங்க கூட்டம் இருக்குது இல்ல, காலையில ஏழு மணிக்கு திறந்திருக்காங்கல்ல, ஏன் கூட்டம் அங்க இருக்குன்னு சொல்லி அதை எடுத்து போட்டு பேசுவாங்களா? இன்னைக்கு எவ்வளவு வந்து ஆஹ் இளைஞர்களும் மாணவர்களும் பொதுமக்களும் பெண்கள்லாம் பாதிக்கப்படுறாங்க. அதெல்லாம் பத்தி பேசலாம் சார். சார் எவ்வளவு வந்து பிரச்சனை இருக்குது, தமிழ்நாடு மட்டும் இல்ல இந்தியாவுல எவ்வளவு பிரச்சனைகள், அதை பத்தி எல்லாம் எதுவும் பேச மாட்டாங்க. எத்தனையோ வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆஹ் ஒரு திமுகவோ அண்ணா திமுகவோ பா பாமக காங்கிரஸ் பாஜக உள்ளிட்ட வந்து ஆபீஸ் எல்லாம் வந்து விருப்ப மனு எல்லாம் கொடுத்தாங்க. அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கூட்டம் இருந்துச்சா இல்லையான்னு எடுத்து போட்டிருப்பாங்களா? அதெல்லாம் போடலையே சார். அப்படி நம்ம வந்து தேர்தல் நேரத்துல வந்து தேமுதிக மீது வந்து ஏதாவது ஒரு வன்மத்தை போடுறாங்க.
ஆமா.
ஏன் சார் நம்ம வந்து எவ்வளவு ஒரு பெரிய சேலஞ்சா இருந்திருக்கும். இன்னைக்கு வந்து ஐந்து முறை சிஎம்ஆ இருந்த வந்து ஒரு திமுக கட்சியை வந்து எதிர்கட்சி எல்லாமெல்லாம் பண்ணியிருக்கோம். நம்மளுடைய ஃபீல்டு ஒர்க்கு நமக்கு தெரியும் சார். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் எத்தனையோ வந்து மத்தியில உள்ள வந்து பாஜக வந்து பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல தோக்குறாங்க தமிழ்நாட்டுல. இதே எதிர்கட்சியா இருக்கிற வந்து அதிமுக வந்து ஒரு லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல தோக்குறாங்க.
பாமக உள்ளிட்ட கட்சிகள்லாம் இருபத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல தோக்குறாங்க சார். ஆனா தேமுதிக விருதுநகர்ல கேப்டன் ம மறைவு அடுத்து வந்து ஒரு ஆறு மாசத்துல எலெக்ஷன் நடந்துச்சு. அந்த இடத்துல வந்து கேப்டனுடைய மறு உருவமா திரு விஜய பிரபாகரன் ஒரு இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன் வந்து ஆஹ் கட்சியினுடைய வந்து இளைஞர் செயலாளர் நிக்கிறாரு. அங்க எவ்வளவு பெரிய வந்து இரண்டு அமைச்சர்கள் வந்து தொகுதியில வந்து நாற்பதாயிரம் ஓட்டுக்கு மேல வாங்குறாரு சார். அது கேப்டனுடைய எதுக்காக போட்டாங்க? அது
ஆமா.
எவ்வளவு ஆட்சி அதிகாரத்தை வந்து தவறா பயன்படுத்திருப்பாங்க, எவ்வளவு ஆஹ் செயல்படுத்த முடியாத தேர்தல் வாக்குறுதி எல்லாம் கொடுத்திருப்பாங்க. ஆனா அங்க வந்து கேப்டனுக்கு ஒரு நல்ல பேர் இருக்கிறதுனால தானே அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு தொகுதியில அமைச்சருடைய தொகுதியில நிதியமைச்சர் தொகுதியில வந்து தங்கம் தென்னரசு தொகுதியில நாற்பதாயிரம் ஓட்டு leading sir. K K S S R வந்து தொகுதியில நாற்பதாயிரம் ஓட்டு லீடிங்க. எப்படி அதெல்லாம் வந்தது? பக்கத்து வந்து நாடாளுமன்ற தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா ராமநாதபுரத்துல எத்தனை தொகுதியில அதிமுக வந்து பாத்தீங்கன்னா டெபாசிட் இழக்குது. ஆனா தேமுதிக வந்து பாத்தீங்கன்னா அது வின் பண்ணுது. மனசாட்சி உள்ள எல்லாருக்கும் தெரியும். இது இந்தியாவுல உலகத்துல உள்ள அத்தனை தமிழர்களுக்கும் தெரியும், தமிழ்நாட்டில் உள்ள கட்சிகளுக்கு எல்லாருக்குமே தெரியும் அங்க கேப்டனுடைய சன்னு தான் வந்து வின் பண்ணாங்கன்னு. ஆனா உங்களுக்கு தெரியும் ஆட்சி அதிகாரத்தை எல்லாம் தவறா பயன்படுத்தினாங்க. அது என்னவோ தெரியல சார். கேப்டனுடைய கட்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் மறைவெடுத்து கடலூர் மாநாட்டுல கூட அந்த கூட்டத்தை வந்து எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பாராம கேப்டன் மீது பற்று கொண்ட வந்து தொண்டர்கள் வந்து அந்நியார் வந்து புரட்சி அந்நியார் வந்து பாத்தீங்கன்னா தற்போது அன்னை எங்களுக்கெல்லாம் அன்னையா விளங்குற அவங்கெல்லாம் வந்து ஒரு மாநாட்டுக்கு அழைப்பு கொடுத்தாங்க. அவங்கவுங்க வந்து சொந்த காசை போட்டு சாப்பாடு செஞ்சு வந்து எல்லாம் எடுத்துட்டு வந்து அந்த மாநாட்டை வந்து மிகப்பெரிய மாநாட்டை நடத்தி காட்டினாங்க வெற்றிகரமா. அதுல இருந்து அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்திரிகை மீடியாக்கள் திரும்ப வந்து தேமுக தேமுதிக மீது ஒரு வன்மமா இருக்காங்க சார்.
ஆமா. அதோட இல்ல இப்ப நம்ம இந்த YouTubeல உட்கார்ந்துட்டு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன அது என்னன்னா, அவங்களுக்கு வந்து சில கட்சிகளுடைய அ கட்டுப்பாட்டுல அவங்க இருந்துகிட்டு என்ன பண்றாங்கன்னா, கடுமையான விமர்சனத்த வைக்கிறாங்க. எப்படியாவது நம்ம கூட்டணிக்குள் இவங்க கொண்டு வந்துரணும் அப்படின்னு முடிவு பண்றாங்களா? இல்ல நம்ம கூட்டணிக்கு வரல அப்படின்னு மாரி முடிவு பண்ணிட்டு வேற கூட்டணியில இவங்க யாரும் சேரக்கூடாது அப்படிங்கிற மாரி முடிவு பண்றாங்களா தெரியல.
ஓகே.
இப்ப பார்த்துக்கிட்டோம்னாக்க அ திருச்சி சூர்யா, நம்ம தமிழா தமிழா பாண்டியன், சவுக்கு சங்கரு இவங்கலாம் ஒரே மாரி பேசுறாங்க. அ அது வந்து ஏத்துக்க முடியாத குற்றச்சாட்டெல்லாம் வைக்கிறாங்க. அந்த மாரி ஒரு அந்த மாரி இதே இல்ல அந்த குடும்பமே
இல்ல சார் சார் அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பத்திரிகையாளர் போர்வையில வந்து பாத்தீங்கன்னா தேமுதிக மீது ஒரு நல்ல தலைவருடைய கட்சி மீது வந்து பாத்தீங்கன்னா வன்மத்தை கேட்கறாங்க. அவங்க எல்லாம் மனிதர்களே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு வந்து தலைவர் வந்து பாத்தீங்கன்னா உயிரோடு இருக்கிற போது வந்து இதே பத்திரிகை மீடியா தான் நம்ம மீது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வன்மத்தை கக்கனாங்க. அது அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வந்து அவர் இறந்த பின்னாடி இந்த மாதிரி ஒரு மனிதருக்கு வந்து இவ்வளவு கூட்டமா இவ்வளவு இதான்னு சொல்லிட்டு யாரும் எதிர்பார்க்க முடியாத ஒரு கூட்டத்தை வந்து கேப்டன் சேர்த்து வச்ச சொத்து அது. ஆகையால வந்து பாத்தீங்கன்னா இப்ப திரும்பவும் அந்த ஒரு இதை வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு கூட்டத்தை வந்து யாராலையும் அது வந்து சேர்த்திருக்க முடியாது சார். கேப்டன் வந்து கூட்டத்தை.
கண்டிப்பா. சார் இறுதியா ஒரு கொஸ்டின். அ மக்கள் ஏன் தேமுதிக ஆதரிக்கணும்?
சார் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இரண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து ஆளுங்கட்சி அதிமுகவும் எதிர்கட்சி தேமுதிக வந்தபோது சட்டமன்றத்துல வந்து பாத்தீங்கன்னா பஸ் பால் மின் கட்டணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா குரல் கொடுத்தாரு சார்.
ஆமா.
ஏன்னா மக்களுடைய பிரச்சனைக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர். மற்ற கட்சியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு அதே திமுக வந்து எதிர்கட்சியா கூட இல்லை சார். அதனால வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கெல்லாம் குரல் கொடுத்தாரு உண்மையா. இன்னைக்கு கேப்டன் எல்லாம் வந்து அவங்களோட வளைந்து போயிருந்தா இன்னைக்கு இன்னைக்கு தலைவர் வந்து சிஎம் அது இதுன்றாங்க.
கண்டிப்பா.
ஆனா இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சட்டமன்றத்துல குரல் கொடுத்து அந்த பெரிய ஒரு இது மக்களுக்காக குரல் கொடுத்தவர். ஆகையால் தான் வந்து மக்களுக்காக வாழ்ந்ததுனால இன்னைக்கு எவ்வளவு திட்டங்கள் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கேப்டன் விட்டு சென்ற வந்து எத்தனையோ திட்டங்களை வந்து அந்நியார் வந்து கொண்டு வந்து இன்னைக்கும் வந்து தினந்தோறும் வந்து பாத்தீங்கன்னா கேப்டனுடைய கோ கோயில்ல ஆலயத்துல வந்து பாத்தீங்கன்னா தினமும் வந்து பாத்தீங்கன்னா அன்னதானம் போடுறாங்க. எவ்வளவு வந்து நம்மால் முடிஞ்ச வந்து மாவட்டத்துல எல்லா வந்து நிர்வாகிகளும் வந்து பாத்தீங்கன்னா நம்மால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. அதனால தேமுதிகன்றது வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கான ஒரு கட்சி சார். அது அது எப்பயும் வந்து பாத்தீங்கன்னா வந்து மக்கள் வந்து ஆதரவு கொடுக்கணும். ஏன்னா நம்ம வந்து அவங்களுக்கு பிரச்சனைனா நம்ம தான் முன்னாடி போய் நிக்கிறோம். மற்ற கட்சிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதே சார் வந்து பாத்தீங்கன்னா திமுக கூட்டணியில வந்து இருக்காங்க பல பல்வேறு கட்சிகள். ஆனா வந்து பாத்தீங்கன்னா எந்த ஆர்ப்பாட்டம் போராட்டம் மக்களுக்காக குரல் கொடுக்கறதில்ல. ஆனா வந்து தேர்தல் நேரத்துல ஆயிரம் ஐநூறு ரெண்டாயிரம் கொடுத்து வெற்றி பெறாங்க. ஆனா நம்ம வந்து பாத்தீங்கன்னா வந்து எவ்வளவு வந்து ஆஹ் தினந்தோறும் வந்து பாத்தீங்கன்னா ஆர்ப்பாட்டம் போராட்டம் அறிக்கைன்னு வந்து அந்நியார் கொடுக்குறாங்க செய்யறாங்க. ஆனா இன்னைக்கு மக்கள் மனதுல வந்து பாத்தீங்கன்னா முதல்வரா இருக்காரு சார் கேப்டன். மற்றவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி அதிகாரத்துல இருந்து இருந்தாங்க, மறைந்தாங்க. இன்னைக்கு எல்லாம் அவங்க எல்லாம் பேசப்படலை, கேப்டன் வந்து பேசப்படுறாரு. இன்னைக்கு நாங்க மட்டும் இல்லை சார், இன்னைக்கு எத்தனையோ வந்து பல்லாயிரக்கணக்கான வந்து பல லட்சக்கணக்கான தொண்டர்கள் வந்து பாத்தீங்கன்னா கேப்டனை வந்து தெய்வமா வந்து வணங்கிட்டு வராங்க. அது வந்து தொண்ண பொதுமக்களும் இன்னைக்கு வந்து அந்த மாதிரி மனிதரை நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஏங்குறாங்க. அவங்களுக்கு வந்து திரும்ப ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். நம்மளை வந்து வீழ்த்திய வந்து இந்த பத்திரிகை, இந்த மீடியாக்கள், இந்த யூடியூபர்கள்லாம் அது அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து பெரிய ஒரு இதை இது பண்ண தேவையில்ல. அவங்கெல்லாம் யாருன்னு தெரியும், நம்மளை வைத்து பிழைப்பு நடத்துறவங்க. அதனால அவங்கள இது பண்ண வேண்டாம். மக்கள் நமக்கு வந்து அஹ் சரியான வந்து அங்கீகாரத்தை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நம்ம யாருன்னு ப்ரூவ் பண்ணியிருக்கோம். அதனால நம்ம வரக்கூடிய தேர்தலில் நம்ம தேமுதிக தான் சார் வந்து டிசைடிங் ஃபேக்டரா இருப்பாங்க. புரட்சி அன்னியார் அவர்கள் தான் வந்து யாரு எந்த ஆஹ் இதுல கூட்டணியில போறாங்களோ, கடலூர் மாநாடுல சொன்ன மாதிரிதான் ஆஹ் யாரு எந்த நமக்கு வந்து எங்க வந்து அங்கீகாரம், நம்மளுடைய தொண்டர் நிர்வாகிங்க ஆஹ் நமக்கு ஒரு மதிப்பு கொடுத்து நமக்கான வந்து கட்சிக்கான ஒரு மதிப்பு கொடுத்து அங்க எந்த கூட்டணிக்கு போறாங்களோ அந்த கூட்டணியை வந்து நம்ம வந்து வெற்றி பெற வைப்போம். நம்ம தான் வந்து டிசைடிங் ஃபேக்டரா இருப்போம். ஏன்னா மற்ற கட்சிக்கு இல்லாத பெருமை வந்து கேப்டன் கட்சிக்கு உண்டு.
கண்டிப்பா.
தொண்டர்கள் மட்டுமல்ல, நிர்வாகி மட்டுமல்ல, பொதுமக்கள் கிட்ட இருக்கிற ஒரு நல்ல பேரு கேப்டன் கட்சிக்கு இருக்கு. அது எந்த எத்தனை வந்து ஆஹ் யூடியூபர்கள் வந்தாலும் சரி, பத்திரிகை மீடியாக்கள் வந்து பொய்யான தவறான செய்தி போட்டாலும் சரி, நம்ம வந்து நம்ம கட்சிக்கு இருக்கிற பேரை வந்து அழிக்க முடியாது சார். கடந்த இருபத்தோரு ஆண்டுகளாக எவ்வளவு நல்லது நம்ம செஞ்சுட்டு வரோம். கேப்டன் எவ்வளவு இழந்திருக்காரு. அஹ் அஹ் கொடிய கொரோனா காலத்துல இறந்தவருடைய உடலை புதைக்க இடம் தரேன்னு சொன்னாரு. யாரு சார் அதெல்லாம் செய்வாங்க? கேப்டன் வந்து தெய்வம் சார் அவரு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
யாரும் வந்து இது பண்ண முடியாது. நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம் சார். அதனால யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது. நமக்கு வந்து நல்ல வந்து வரக்கூடிய காலங்கள்லாம் வந்து நமக்கு நல்ல ஒரு வெற்றியான ஒரு இதா இருக்கும். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்லாம் நம்ம டிசைடிங் ஃபேக்டரா இருப்போம். பாருங்க, பொறுத்திருந்து பாருங்க.
நன்றி சார். உங்களுடைய அருமையான கருத்துக்கள வந்து பதிய வச்சதுக்கு ரொம்ப மிக்க நன்றி.
நன்றி sir. Thank you thank you sir.
Ah.